எவ்வளவோ மில்க் ஷேக்கை ட்ரை பண்ணியிருப்பீங்க ஆனால் இந்த மாதிரி ஹெல்த்தி அண்ட் டிலிஷான மில்க் ஷேக்கை ட்ரை பண்ணுங்க அது இந்த சம்மரில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சும்மா அடி தூளாக இருக்கும் ஆப்பிள் ஜூஸாக குடிச்சி புற வச்சா கூட எது ட்ரை பண்ணுங்க இது நஃப்ராட் நஃப்ராட்கா சர்பத் இது டெல்லியில் ரொம்ப ஃபேமஸ் எப்படி செய்யலான்னு வாங்க கொஞ்சம் எதுப்பான தண்ணியில் ஒரு பத்து பேர் செம்பலாம் பத்து பாதாம் பருப்பு பத்து முந்திரி பருப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க அப்புறம் கொஞ்சம் சப்ஸா சீட்டு நம்ம வேணுங்கிற அளவுக்கு ஊற வச்சுட்டு கொஞ்சம் குங்குமப்பு பாலில் வெதுப்பான பாலில் ஊற வச்சுருக்காங்க ஊற வச்ச இந்த பே எல்லாமே போட்டு பேஸ்டானெல்லாம் அரைச்சிக்கோங்க அரைச்சிட்டு ஒரு பவுலில் ஊற்றிட்டு குங்குமப்பூ அது சொல்லி அந்த பாலையும் ஊற்றிட்டு கொஞ்சம் சப்ஜா சீட்லாம் உங்களுக்கு என்கிற அளவுக்கு எவ்வளோ போட்டுக்கலாம் அப்புறமேட்டு நான் ரெண்டு கப்பு பால் இந்த மிக்சியில் அரைச்சோல்லாம் அதை நல்லா அரைச்சிட்டு அதிலேயே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆப்பிள் எடுத்து ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா கிரேட் பண்ணி போடலாம் இது வந்து வாயில் கடைபெறப்ப ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த ஸ்வீட்டே போதும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்வீட் வேணும்னா கொஞ்சம் ஹனி இல்லாட்டி நீங்கள் வந்து நாட்டு சக்கரதான் ஆட் பண்ணிக்கலாம் ஆப்பிள் ஜூஸ் அடிச்சு கொடுக்குறது இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் ஃபைனலாக ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எல்லா கிளாஸ்லையும் ஊற்றி கொஞ்சம் நீங்கள் ஐஸ்க்ரூப் வேணாம் போட்டுக்கலாம் விளையாட்டு விடலாம் அவ்வளோதாங்க ஹெல்தியான டெல்லி ஃபேமஸ் சர்பத் ക്സ്റ്റ് വീഡിയോ പാർക്കാം ബാ ബൈ